ஈஸ்வர் கார்த்திக் வாங்க, வணக்கம். நடுவில் கேட்டேன், எங்கே ஈஸ்வர் கார்த்திக் காலைல வந்தார் இப்போ காணுமே அப்படின்னு கேட்டேன். நலமா இருக்கீங்களா? நான் தான் உங்களை கேட்டிருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு வீடியோ வேணால் போட்டுருவோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. போட்டுடலாமா? நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா உங்களுக்கான ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடுறேன். உங்கள் டேட்டா பர்த் இது மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, போட்டுருவோம். உங்களுக்கு ஓகேன்னா செஞ்சிடுவோம். ஈஸ்வர் கார்த்திக் செய்யாமல் என்ன, அதெல்லாம் ஆக்சுவலாக வந்து பேமெண்ட்டுக்காக தான் செய்கிறோம். இருந்தாலும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் நம்மளோட சேனலில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக போட்டுருவோம். ஈஸ்வர் கார்த்திக். அரவிந்தன் லைனில் இருக்கீங்களா? உங்களுக்கு பலன் உடனே போட்டுருவோம். அரவிந்தன் லைனில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இப்போ தான் போட்டிருக்கீங்க. இருபத்தாறு ரெண்டு இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு பாண்டிச்சேரி வாங்க. I will get police job please tell அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அரவிந்தன் சார். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு சிறப்பாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஈஸ்வர் கார்த்திக், உங்களுக்கு இங்கே பலன் வேண்டாம். யாருக்கு கேட்டிருக்கீங்க? ஃபீமேல். காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி நாலு காதல் வா காதல் திருமணம் பற்றி கேட்டிருக்கீங்க. இருபத்தி நாலு வயசு அது ஃபீமேல் கேட்டிருக்கீங்க. காதல் திருமணம் மிகவும் ரொம்ப க குறைவு ஈஸ்வர் கார்த்திக். அவங்களுக்கு காதல் திருமணத்துக்கெல்லாம் வாய்ப்பு மிகவும் குறைவு. அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அது இல்லாமல் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்கு அப்புறம் தான். அதனால இப்போதைக்கு அவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு காதல் திருமணமே கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அரேஞ்சு மேரேஜ் தான். அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்காரரை கல்யாணம் லவ் பண்ண சொல்லுங்கள், அதான் சிறப்பானதாக இருக்கும். பவிலா ரம்யா சரண்யா கேட்டிருக்கீங்க. பெண் திருமண தேதி. எனக்கு திருமண தேதி வேண்டாம் மேடம், எனக்கு வந்து டேட்டா பர்த் தான் வேணும்.
மேடம், உங்கள் நீங்கள் வந்து பெண் திருமண தேதி கேட்டிருக்கீங்க. எனக்கு திருமண தேதி வேண்டாம், எனக்கு வந்து உங்களுடைய டேட்டா பற்றி சொல்லுங்கள், அதற்கான பலன் சொல்லுவோம். Aravindan, yes sir, thank you thank you. உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் அரவிந்தன். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. அசோக் குமார் வாங்க. கடன் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வாங்க அசோக் குமார். என் நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க அசோக் குமார்ன்ட்டு. பத்தொம்போது ஐம்பத்தி மூணு வயசாகுது. ஐம்பத்தி மூணு வயசாகுது. இந்த திருமண கடன் பிரச்சனை இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னு இருபத்தஞ்சி உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. அதாவது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நிறையா கடன் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். பத்தொம்போது பன்னெண்டு எழுபத்தொன்று கடன் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால் இந்த இதில் உங்களுக்கு திருமணம் இது சாரி கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. சரியா மேடம், உங்கள் நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து பர்த் டேட் போடுங்க, பலன் சொல்கிறேன். டேனியல் செட் ஹாய் போட்டிருக்கீங்க, நன்றி. Preetha date of birth time எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பிரீதா மேடம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இருபத்தி ரெண்டு வயசாகுது உங்களுக்கு. வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுமாராக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சிறப்பானதாக இருக்குது. உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறது தான் அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு? பிரீதா மேடத்துக்கு காதல் திருமணம் நடக்க தான் வாய்ப்பு இருக்குது. அது ஈஸ்ட் டைரக்ஷனில் நார்த் டைரக்ஷன்லேருந்து வரக்கூடிய கணவர் தான் அமைவார். இதுதான் உங்களுக்கு நீங்கள் கேட்க வரீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பிரீதா மேடம், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. இருபத்தி ஏழு ஒன்று டேனியல் சார் உங்களுக்கு தான் பலன் சொல்கிறேன். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மேல், முப்பத்தோரு வயசாகுது உங்களுக்கு. டீட்டெயில் சொல்லுங்கள் சார். சுரேஷ்குமாரா? சரி, ஓகே ஓகே. எதாக இருந்தாலும் மேல், ஓகே. சுரேஷ்குமார், உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுமாராக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமாராக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தான் செம்மையாக இருக்குது உங்களுக்கு. ஆனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருபத்தி ஆறுலேருந்து உங்களுடைய ராஜாங்கம் தான், எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் சிறப்பான இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். சரண்யா மேடம், நீங்கள் அதை பார்த்துங்க. சதீஷ்குமார் இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இருபத்தாறு தான், இருபத்தி அஞ்செல்லாம் சுமாராக தான் இருக்குது. அதனால் இருபத்தாறு தான் சிறப்பானதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்படியே ஒப்பேத்திடுங்க. இருபத்தி மூணு அளவுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. இருபத்தி நாலு கொஞ்சம் சொகுசாக இருந்திருப்பீங்க. இருபத்தஞ்சும் அப்படியே கொஞ்சம் அப்படியே பொறுமையாக ஓடும். இருபத்தாறு தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் இந்த ஆண்டு. இந்த ப பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சதீஷ்குமார் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. சரண்யா மேடம், நீங்கள் ரயில்வேல டி டி செக்கர் வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. திருமணம் எப்போது? நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், ஒன்றும் அதெல்லாம் சிரமம் இல்லை. ஆனால் ஈஸியாக கிடைச்சிடாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சார் கிடைக்கும் உங்களுக்கு. தன தனபால் என் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து திருமணத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. திருமணமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தான் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி சவுத் வெஸ்ட் டைரக்ஷன் இல்லை வெஸ்ட் டைரக்ஷனில் தான் வருவாங்க. இந்த பலன் சிறப்பானதாகவே இருக்கும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வேலை வாய்ப்பு இருபத்தி ஆறில் கிடைக்கும். திருமணம் இருபத்தி ஒம்பது. உங்களுக்கு சவுத் இல்லைங்களா? காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க. கோபிமணி சார் வாங்க. எஸ்டர்டே சொல்லுங்க லாட்ரி. ஆ கோபிமணி லாட்ரி பற்றி கேட்டிருந்தீங்க. ஓ சரி சரி. நான் நேற்றே உங்களுக்கு கோபிமணி சார் உங்களுக்கு தான் சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து நீங்கள் you told me for lottery, thanks sir சொல்லியிருக்கீங்க. நன்றி. மறந்துட்டேன் நான். நன்றி. அதான் நீங்கள் கேரளாக்கு எப்போ போனீங்க? ஓஹோ, இங்கேருந்து யூஏ யூஏஇ போனதுனால தான் நான் வந்து இது பார்க்கல போல இருக்குது. இல்லாட்டி வந்து கேட்டிருப்பீங்க. நன்றி நன்றி கோபிமணி சார். ஆனாலும் நீங்கள் வந்து நான் கேட்ட ஒன்றும் கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்தீங்க போல இருக்குது. நன்றி நன்றி. சதீஷ்குமாருக்கு தணிகைவேல் பிரீதா ஃபீமேல் தணிகைவேல் ஜே, நீங்கள் ரெகுலராக வரீங்கன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலுக்கு. தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. நானும் இரவு நேரத்தில் அதிக நேரம் லைவ் போடணுன்னு ஆசைப்பட்றேன், ஆனால் பசி வந்துடுது. பிரீதா ஃபீமேல், முப்பத்தஞ்சு வயசாகுது. என்ன கேட்டிருக்கீங்க? டைம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சூப்பராக இருக்குது மேடம். பிரீதா மேடம், நீங்கள் என்ன வேணுமோ இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழுலாம் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாகுது. இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கீங்க. சாரி, இருபத்தஞ்சி மூணு அது சதீஷ்குமாரா? சாரி சாரி தப்பாக சொல்லிட்டேன். பதினாலு மூணு பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. உங்களுக்கும் சிறப்பானதாக தான் இருக்குது மேடம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருபத்தி ஏழு வயசு தான் அது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு உங்களுக்கு ஃபீமேல், இருபத்தி ஏழு வயசு ஆகுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிறப்பாக தான் இருக்கீங்களா? இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தான் சிறப்பாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குது. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சதீஷ்குமார், இது டேனியல் தனபால் சார், உங்களுக்கு தான் பலன் சொல்லிட்டேன் நான். ரம்யா மேடம், திண்டிவனம், திருவனந்தபுரமா? சாரி சார், பசி வந்துடுச்சு, அதனால எதுவும் புரியல, சுருக்கமாக சொன்னேன். பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சரண்யா ஃபீமேல், முப்பத்தெட்டு வயசாகுது. அதற்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கிடுச்சு மேடம். சரண்யா மேடம், உங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு, பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, திருவனந்தபுரம் சொல்லியிருக்கீங்க. முப்பத்தெட்டு வயசாகுது உங்களுக்கு. வந்து அதுக்கான காலகட்டங்கள்லாம் வந்துடுச்சு. திருமண வாழ்க்கை நல்லா தானே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. திருமண வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக உங்களுக்கு திருமணம் வந்து கண்டிப்பாக நட இருபத்தி அஞ்சு அதுக்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கிடுச்சு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சுமாரான வாழ்க்கையாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கிடுச்சு. இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணம் பண்ணலாம், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆனால் அதற்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கிடுச்சு. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தனபால் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். சரண்யா மேடம், நீங்கள் வந்து திருமண தேதி கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது வேண்டாம். சதீஷ்குமார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். கங்கி போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு போடல. சுரேஷ்குமார் சார், உங்களுக்கு ஒர்க் டீட்டெயில் தான் சொல்லிட்டேனே. சரி இருங்க, லைனில் இருங்க, பார்க்குறீங்களா? ஓகே, பார்த்துடுவோம். ஏன் வந்து சுரேஷ்குமார் சாருக்கு அது ஒரு வருத்தத்தை வச்சுக்கிட்டு? முப்பத்தோரு வயசாகுது, ஒர்க்கை பற்றி கேட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் ஒர்க்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, இப்போ தான் கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தான் சிறப்பாக இருக்கும். சுரேஷ்குமார், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. துரைசாமி வாங்க. வணக்கம். வணக்கம் துரைசாமி சார். நீங்கள் இருக்க மத்தியானம் கூட வந்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம். நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி சார். ஆ சதீஷ் மேல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முப்பத்தாறு வயசு ஆகுது. உங்களுக்கு என்ன கேட்டிருக்கீங்க? இடமாற்றம் உண்டா? உடல் நலம் நன்றாக இருக்குமா? உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிற அந்த ஆண்டு சிறப்பானதாக இருக்குது. நம்ம ஜாதக பலன் சொல்கிறது இல்லை, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது சிறப்பானதாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்குது, அடிவயிறு பிரச்சனை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கணையம் அதில் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது நல்ல ஆண்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல்நிலை தான் எல்லாமே அப்படியே சீராக போயிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சதீஷ் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. பிரீத்தி மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். ஈஸ்வர் கார்த்திக் ஓகே ஐயா அப்படின்னு போட்டிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கீங்கன்னு தெரியல. இதுக்கு ஓகே, உங்களுக்கு பலன் சொல்லணும், ஃபீமேலுக்காக கேட்டிருக்கீங்களே, அதுக்காக நான் நன்றி, வணக்கம். சதீஷ்குமார் இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. உங்களுக்கு பலன் சொல்லிட்டேனே, லைனில் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் முப்பத்தஞ்சு வயசாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சிறப்பான ஆண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். சதீஷ்குமார் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஃபீமேல் சரண்யா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். பிரித்தா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். எல்லாருக்குமே பலன் சொல்லிட்டேன் நான். ஓ பவிலா ரம்யா சார், அது டேட்டா பர்த்னு சொல்லியிருக்கீங்க. அது டேட்டா பர்த்துன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த டேட்டா பர்த் திரும்ப இன்னொரு வாட்டி மேலா ஃபீமேலான்னு போட்டு போட்டால் என்ன மேடம் அதில் உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு பலன் சொல்ல முடியாதுன்னு நான் சொல்கிறேன் நான். என்ன போங்க, நம்ம சேனலை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகே, ஆ பெண் சரண்யா ஓகே. நீங்கள் அதில் பிரிந்த நேரம், பிரிந்த தேதி அதெல்லாம் போட்டிருந்தீங்க, அதுக்கு தான் சொன்னேன் நான். எனக்கு பிரிந்த பிரிந்த இடம்லாம் தேவையில்லை மேடம். எனக்கு நான் வந்து எனக்கு டேட்டா பர்த் மட்டும் போதும். பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு வயசாகுது. அதாவது உங்களுக்கு காலதாமதமாக திருமணம் நடந்திருக்கணும். கொஞ்சம் குயிக்காக திருமணம் நடந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யுது. அதிர்ஷ்டங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மேடம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. கண்டிப்பாக இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். திருமணம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம். லாவண்யா மேடம், நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கோவையிலேருந்து ஏற்கனவே வந்திருக்கீங்க. தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுதான் முக்கியம். கிட்டத்தட்ட நான் பத்து பேர்த்துக்கு மேலே சொல்லிட்டேன், ஆனால் ஆறு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. பசிக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறதா நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது. லாவண்யா மேடம் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சார். சரி, ஆண், என் மகன் சரண். ஓ, மகன் சரணா, ஓகே ஓகே. மேல் பதினாறு வயசு ஆகுது. பன்னெண்டாம் வகுப்பு முடித்து மேலும் என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சந்தோஷம். இப்போ பதினெட்டு வயசாகுது, ஓகே. உங்கள் பையனுக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோன்னு சொ சரி ஓகே சொல்லிவிடுவோம். நேரத்துக்கு என்ன, போங்க. கோவையிலேருந்து வந்திருக்கீங்க. இன்ஜினியரிங்க்கு தான் மேடம் அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. இந்த டிசைனர் அந்த மாதிரியான இன்டீரியர் டெக்கரேஷனு, அந்த மாதிரி ஆர்கிடெக்ட் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. அட்வர்டைஸிங்கில், அட்மினிஸ்ட்ரேஷன், பிளானிங், இன்ஜினியரிங், டிசைனர், இந்த மாதிரி ஜேர்னலிசம், இந்த மாதிரி இதில் தான் அதிக அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டெலிவிஷனில் இது மாதிரி இருக்கிறது தான் அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. இன்ஜினியரிங் ரிலேட்டடாக அவருக்கு எது பிடிக்குமோ அதை படிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் ப பல பையன் வந்து நல்லா வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நல்ல வாய்ப்புகள் நிறையா பிரகாசமாக இருக்குது. தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. சரண்யா மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. வினிஷ் மார்டின் வாங்க, சந்தோஷம். ஆனால் மேலா ஃபீமேலான்னு சொல்லலை. சரண்யா மேடம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். சுரேஷ்குமார் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். ராம்ஸ்ரீ காமராஜ் ஏற்கனவே வந்திருக்கீங்களோ தெரில. ஓகே, காமராஜ் மேல். ஓகே, பசிக்குது, கண்ணை கட்டுது, இப்போவே கண்ணை கட்டுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது. அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று காமராஜ் உங்களுக்கு தான் பலன் சொல்கிறேன். முப்பத்தி மூணு வயசாகுது. கவர்மெண்ட் ஜாப் க கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது வந்து ரெண்டா திருமணம் இது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லாம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு காலதாமதமாக திருமணம் பண்ணுங்கள், சிறப்பானதாக இருக்கும். அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் திருமணம் பண்ணிங்கன்னா சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் டைரக்ஷன் இல்லை நார்த் டைரக்ஷனில் தான் வருவாங்க. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ராம் காமராஜ் சார், தங்களோட வருகைக்கு மிக்க நன்றி. கார்த்தி கதிர்வேல் ஹாய் சார் போட்டிருக்கீங்க, நன்றி. வாங்க. வினோஜ் மார்டின் தங்களுடைய மேலா ஃபீமேலான்னு போடல. லாவண்யா மேடம் உங்களுக்கு ப ஐயனுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். காமராஜ் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். எல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நீங்களும் பார்க்கறதில்ல, அடுத்தவங்களையும் பார்க்க விடுறதில்ல. ஓகே, நீங்களே தான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டிருக்கீங்க, புதுசாக யாரும் இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப பசியோட உச்சத்தில் இருக்கேன், இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியல. கோச்சிக்காதீங்க யாரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து மீண்டும் நான் பலன் சொல்கிறேன். நாளைக்கு வந்து முடிந்தால் காலை நேரத்துலேயே வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாளைக்கு பலன் சொல்கிறேன். யாரும் வருத்தப்பட வேண்டாம். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி.
யாரையும் வந்து அவாய்ட் பண்ணணுங்கிற நோக்கம் கிடையாது நமக்கு. எல்லாருக்கும் வந்து பலன் சொல்லணும்னு தான் பார்க்குறேன். பசி, இதுக்கு மேலே என்னால் உட்கார முடியல. ஆனால் ஆனால் இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நான் வந்தது நோக்கமே என்னென்னா, ரொம்ப நேரம் ப பலன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சீக்கிரமாக வந்தது. என்னால் உட்கார முடியல. எப்போதும் வந்து டீ குடிச்சிட்டு வந்து உட்காருவேன். இன்றைக்கி டீ குடிக்கலையா, மழை நல்லா பெஞ்சதுனால டீ குடிக்கல. அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தங்களுடைய வருகைக்கு நன்றி. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.